ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அடித்த ஜாக்பாட், தேடி வந்த கேப்டன் பதவி, இந்தியா ஏ அணி கேப்டனாக அறிவிப்பு. இந்தியா டெஸ்ட் அணியில் இருந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்த நட்சத்திர பேட்ஸ்மேன் ஸ்ரேயாஸ் ஐயர் தற்போது மீண்டும் அணியின் டெஸ்ட் அணி திட்டத்தில் வாய்ப்பு பெற்றுள்ளார். இந்த மாதம் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள இரண்டு முதல் தர போட்டிகளுக்கான இந்தியா ஏ அணியின் கேப்டனாக அவரை இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம் நியமித்துள்ளது. கடந்த ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்ற நீண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் ஸ்ரேயாஸ் ஐயர் இடம்பெறவில்லை. இந்த சூழலில் அவருக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது மீண்டும் டெஸ்ட் அணிக்குள் நுழைவதற்கான ஒரு முக்கிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. முப்பது வயதான ஸ்ரேயாஸ் ஐயர் கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இங்கிலாந்துக்கு எதிரான உள்நாட்டு தொடரில்தான் இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடித்திருந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக நான்கு டெஸ்ட் தொடர்களில் அவர் புறக்கணிக்கப்பட்டார். கடந்த சீசனில் துலீப் டிராஃபியில் சுமாராக ஆடத் தொடங்கினாலும் பின்னர் ரஞ்சி டிராஃபியில் தனது ஃபார்மை மீட்டெடுத்தார். ரஞ்சி டிராஃபியில் ஐந்து போட்டிகளில் விளையாடிய அவர் இரண்டு சதங்கள் மற்றும் தனது முதல் இரட்டை சதம் உட்பட நானூற்றி எண்பது ரன்கள் குவித்தார். டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி அணிகளில் இருந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்ட போதிலும் ஒருநாள் போட்டிகளில் ஸ்ரேயாஸ் ஐயர் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறார். இந்த ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்தியா வென்றதற்கு அவரது பேட்டிங் முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் ipl தொடரிலும் முதன்முறையாக அறுநூறுக்கும் அதிகமான ரன்களை நூற்றி எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டில் குவித்து அசத்தினார். இந்த இந்தியா ஏ அணியில் இங்கிலாந்தில் முழங்கால் காயமடைந்த ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டியும் இடம்பெற்றுள்ளார். விக்கெட் கீப்பர் துருவ் ஜூரல் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக செயல்பட்ட கே எல் ராகுல் மற்றும் முகமது சிராஜ் ஆகியோர் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கும் இரண்டாவது போட்டியில் அணியுடன் இணைவார்கள். இது உள்நாட்டு டெஸ்ட் சீசனுக்கு முன்பு அவர்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக அமையும். மேலும் இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் இடம்பெற்றிருந்த பிரசித் கிருஷ்ணா, சாய் சுதர்சன், அபிமன்யு ஈஸ்வரன் மற்றும் தமிழக வீரர் என் ஜெகதீசன் ஆகியோரும் இந்த தொடருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த தொடரில் சில புதிய இளம் வீரர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. விதர்பா அணியின் இடதுகை சுழற்பந்து வீச்சாளர் ஹர்ஷ் துபே, டெல்லி பேட்ஸ்மேன் ஆயுஷ் பத்தோனி மற்றும் வேகப்பந்து வீச்சாளர்களான யாஷ் தாக்கூர், குர்னூர் பிரார் ஆகியோர் இந்தியா ஏ அணியில் முதன்முறையாக இடம்பெற்றுள்ளனர். இந்த தொடரின் இரண்டு போட்டிகளும் லக்னோவில் உள்ள ஏகானா ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ளது.